Hello மக்களே, welcome to Karur Kitchen. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூலுக்கெலாம் குழந்தைங்களுக்கு ஈஸியாக கொடுத்து விடுற ஒரு லஞ்ச் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். Veg fried rice எப்படி பண்ணுறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுட்டு கடாயில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆயில் ஆட் பண்ணதுக்கப்புறமா ஒரு 5 பூண்டை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி இந்த மாதிரி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ பூண்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு கப் வந்து வெங்காயம், பெரிய வெங்காயம் வந்து இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி வெங்காயத்தையுமே நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும்லாம் அவசியம் கிடையாதுங்க. ஸோ நம்ம அந்த பொன்னிறம் வரணும் அதெல்லாம் தேவையே இல்லை. இது நம்மளுக்கு ஃப்ரைட் ரைஸ் தான் அப்படிங்கனால நம்ம குயிக்காக பண்ணிடலாம். அரை வேக்காடுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி காய்கள் எல்லாமே அரை இது வெந்திருந்தாலே போதும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாயில் உள்ளே இருக்க விதைகளை எடுத்துகிட்டு நீள நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்த்துட்டு இதையுமே நல்லா இந்த மாதிரி கிண்டி விட்டுருங்க. பச்சை மிளகாய் சேர்த்ததுக்கப்புறமா அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பீன்ஸ் சேர்த்துக்கலாம். பீன்ஸ் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி ஒரு கப் வந்து பீன்ஸ் சேர்த்துக்கலாம். பீன்ஸ் வேகிறதுக்கு லேட்டாகும் அப்படிங்கிறனால நம்ம முன்னாடியே சேர்த்துட்டோம். சேர்த்து இதையுமே வந்து நல்லா கிண்டி விட்டுருங்க. நம்ம இந்த ரெசிபி செய்யும்போது தண்ணியில் சுத்தமாக சேர்க்கவே கூடாதுங்க. இந்த எண்ணெயில் மட்டும்தான் நல்லா வதங்கணும். 4 டேபிள் ஸ்பூனே போதுங்க, அதுவே அதிகம்தான். ஸோ இதுலேயே நல்லா வதக்கி எடுத்திங்கனாலே நம்மளுக்கு போதுங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை கப் அளவுக்கு நான் வந்து கேரட்டை இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஒரு கப் சேர்க்கறதா இருந்தால் கூட சேர்க்கலாம். என்கிட்ட கேரட் இன்றைக்கி கம்மியாக இருந்துச்சு, அதனால் நான் கம்மியாக சேர்த்துருக்கேன். அடுத்து முட்டைக்கோஸ் வந்து ஒரு கப் சேர்த்துக்கிறேன். இந்த 3 காய்கள் வச்சு தான் இன்றைக்கி நான் வந்து ஃப்ரைட் ரைஸ் பண்ண போகிறேன். ஸோ முட்டைக்கோஸ் ஒரு கப் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கிண்டி விட்டுருங்க. உப்பு பார்த்திங்களா, உப்பு வந்து நம்ம அந்த காய்க்கு தேவையான அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கலாம். ஏன்னா ரைஸ் வந்து நம்ம வடித்து வச்சுருக்கோம், அதில் வந்து உப்பு ஏற்கனவே சேர்த்துருக்கோம் அப்படிங்கனால இந்த காய்க்கு தேவையான அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கலாம். ரைஸ் வந்து நீங்கள் எப்பயும் போல் சாதம் வைப்பீங்களா, அதே ரைஸையே நல்லா ஆற வச்சு உதிரி உதிரியாக எடுத்து வச்சாலே போதும். ஸோ பார்த்திங்கன்னா இப்போ காயெல்லாம் ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு. அடுத்து மசாலா எல்லாம் சேர்த்துக்கிறேங்க. ஸோ மசாலா வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் வரமிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். அது காரம் அவ்வளோக்கும் கொடுக்காது, அதனால் நம்ம ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கோம். கரம் மசாலா ஒரு ஸ்பூன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் மசாலா இருந்துச்சுன்னா அது ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க.
குழந்தைங்களுக்கெலாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா, குழந்தைங்க மட்டும் இல்லைங்க, பெரியவங்களுக்கே செஞ்சு கொடுத்தோம்னா நல்லா சூப்பராக சாப்பிட்ருவாங்க. குழந்தைங்கன்னா ஒரு கொஞ்சம் கம்மியாக காரம் கூட சேர்த்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரீட் ஸ்டைலில் இருக்கும். இந்த ஃப்ரைட் ரைஸ் வந்து நல்லா சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அரிசி வந்து பாஸ்மதி ரைஸ் சேர்க்காம நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுவோம் பார்த்திங்களா சாப்பாட்டுக்கு, அந்த அரிசி தான் நான் வடித்து எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா பாஸ்மதி ரைஸ் கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து ரைஸ் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி உதிரி உதிரியாக இருக்கணுங்க. காய்கள்லாம் நம்ம வேகணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம தண்ணியெலாம் சேர்க்கவே கூடாது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு ஸ்பூன், பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா டொமேட்டோ சாஸ் வந்து சேர்த்துருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா சோயா சாஸ் சேர்த்துருக்கேன். ஸோ சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கிண்டி விட்டுருங்க. நடுவில் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்தேங்க. ஸோ அதை வந்து அந்த கிளிப் வந்து இல்லை, நீங்கள் அதையும் சேர்த்திங்கன்னா நல்லா காரசாரமாக சூப்பராக இருக்கும் ஸ்ட்ரீட் ஸ்டைலில். இப்படி நல்லா கிண்டி விட்டுட்டே இருந்திங்கன்னா நம்மளுக்கு சூப்பராக ஃப்ரைட் ரைஸ் வந்து ரெடி ஆகிடும். அவ்வளோதாங்க. லாஸ்ட்டாக கொஞ்சமாக நம்ம கொத்தமல்லி இலை இருக்குது பார்த்திங்களா, அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா நம்மளுக்கு சுட சுட கம கமன்னு ஸ்ட்ரீட் ஸ்டைலில் fried rice, veg fried rice ready ஆயிடுச்சு. ஸோ இதை நீங்கள் பசங்களுக்கு லன்ச் பாக்ஸாக ஸ்கூலுக்கு கொடுத்துடலாம், ஹஸ்பண்டுக்கு ஆஃபீஸில் கொடுத்துடலாம் லன்ச் பாக்ஸாக. இல்லை மழை பெய்யும் போது காரசாரமாக ஏதாச்சும் சாப்பிட்ணுன்னு தோணுச்சு அப்படின்னா ஹெல்த்தியாக இந்த காய்கறிகள்லாம் போட்டு சூப்பராக ஃப்ரைட் ரைஸ் செஞ்சிடலாம். இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Bye friends.